வாங்க வாழைத்தண்டு பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தோலெல்லாம் சீவிட்டு இப்படி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வர்ற நாரெல்லாம் இப்படி எடுத்துருங்க கட் பண்ண பிற்பாடு. நீங்கள் ரவுண்ட் ரவுண்டாக அரிகிறப்பவே இதில் இருக்கிற நாரெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா மறுபடியும் நார் இருக்காது. நல்லா பொடியை நறுக்கி எடுத்துக்கலாம். ஏன்னா ஜென்ஸுக்கு லேடிஸ்க்கு எல்லாத்துக்குமே கிட்னியில் ஸ்டோன் இருந்தால் அடிக்கடி சாப்பிட்டா அது ரிலீஃப் ஆயிரும். ஏன்னா வாழைத்தண்டு கிட்னிக்கு நல்லது. வாழைப்பூ வந்து பெண்களுக்கு கர்ப்பப்பைக்கு நல்லது. வாங்க வாழைத்தண்டு தாளிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றி வச்சு கடுகு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுக்கோங்க, அப்போ நல்லாயிருக்கு. கடுகு பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை சேர்த்திக்கலாம், வரமிளகா சேர்த்திக்கலாம், வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கி வந்துருச்சு. வாழைத்தண்டு கொட்டிக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்திட்டு தண்ணி ஊற்றி கலக்கி வச்சுக்கலாம். மஞ்சத்தூள் உப்பெல்லாம் பரட்டிட்டு ஒரு 2-3 டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க, வேகிற அளவுக்கு ஊற்றிக்குங்க. தண்ணி வடித்தா டேஸ்ட்டு போயிடும். கரெக்டாக ஊற்றி பண்ணிக்கலாம். வேகிட்டு மூடி வச்சிடலாம். நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா வெந்து வந்துருச்சு. நீ துருகி வச்ச தேங்காய் பூ சேர்த்திக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக அரிஞ்சிங்கன்னா நார் வராது. இல்லைன்னா நீள வாக்கி வெட்டினீங்கன்னா ரொம்ப நார் வரும். சில பேர்த்துக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். ரவுண்ட் ரவுண்டாக அரிஞ்சு வெட்டினீங்கன்னா நார் இருக்காதுங்க. பாருங்க, நாரே இருக்காது. இல்லைன்னா குழந்தை நார் நாராக இருந்தால் குழந்தைங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க, பெரியவங்களுக்கு சாப்பிட பிடிக்காது. அதனால் ரவுண்ட் ரவுண்டாக அரிஞ்சிட்டு அப்புறமா வெட்டினீங்கன்னா அந்த நாருக்கு அதிகமாக இருக்காது. தேங்காய் பரட்டி எடுத்தாச்சு. இந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு சத்தான டேஸ்டியான வாழைத்தண்டு பொரியல் ரெடி. வாங்க சாப்பிட்லாம். இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள்.